நம் லட்சியங்கள் நாம் எடுத்துக்கும் போது நம்மளுடைய சங்கல்பங்களுக்கு எவ்வளவு சக்தி இருக்குது தெரியுமா? ஒரு உதாரணம் சொல்றேன். ஆந்திராவுல ஒரு மனோ ஒரு மாஸ்டர் பைக் பெட்ரோல் இல்லாம ஓட்டினார். இது உண்மையாக நடந்தது. பல மாசங்கள் தன் மனோசக்தியின் மூலமாக தன் வண்டி அவர் ஓட்டினாரு. அதுக்கப்புறம் ஒரு தெளிவு வந்தது. நூறு ரூபாய் போட்டா பெட்ரோல் போடுறோம் ஒரு லிட்டரு, அதை விட்டுட்டு நம்ம மனோசக்தியை ஏன் இதற்காக பயன்படுத்தணும்? அது நம்ம மனோசக்தி இது எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லும் போ பார்க்கும் போது முதல் முதலில் இந்த மாதிரி தான் நம்ம பிரயோகங்கள் செய்வோம். அது ஒரு ஆர்வம், தவறு எதுவும் கிடையாது. அதை நாம் தெரிந்து கொண்டால், புரிந்து கொண்டால் அந்த ஆன்ம சக்தியின் மூலம் என்னென்ன செய்ய முடியும் என்பதை நமக்கென்று ஒரு தெளிவு என்பது வரும். ஸோ ஆன்மசக்தியும் மனோசக்தியும் நம் சங்கல்பங்களின் மூலமாக அதை நாம் நம் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் நிறைவேற்றி கொள்ள முடியும். Yes my dear friends, so சங்கல்பங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம், அதில் எந்த தவறும் இல்லை. நம் சங்கல்பங்கள் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையை நமக்கு ஏற்றவாறு நாம் மாற்றிக்கொள்ளலாம். ஆஹ் ஒரு சிற்பி எப்படி ஒரு சிற்பத்தை செதுக்குகிறாரோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை நாமும் நமக்கு ஏற்றவாறு நமக்கு வேண்டியவாறு அதனை நாம் செலுத்திக் கொள்ளலாம். நம்பிக்கைகள், நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு விலன் என்பது இருக்குதுன்னா அது நம் நம்பிக்கைகளை. நம் நம்பிக்கைகள் மூலம் நம்மை சுத்தி ஒரு வேலியை நம்ம போட்டு இருக்கிறோம். ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நாம் இருக்கிறோம். நாம் நினைச்சதெல்லாம் ஏன் இங்க நடக்கவில்லை என்றால் அதுக்கு நம்பிக்கைகள் தான் காரணம். நம்பிக்கைகள் பல காரணங்களால் வருகிறது. நம் குடும்பமாகட்டும், நம் சமுதாயமாகட்டும், நம் நாடு ஆகட்டும், நம் மதமாகட்டும், நம் பழக்க வழக்கங்கள் ஆகட்டும், இவை அனைத்தும் நம் நம்பிக்கைகளுக்கு காரணமாக இருக்கிறது. ஒரு வாட்டி நடந்தா அதுவே மறுபடியும் மறுபடியும் நடக்கும் என்பது எதுவும் கிடையாது. ஆனா ஒரு வாட்டி அது நடந்துட்டா அது நம்ம மனசுல விட்டு நீங்கிறது இல்ல, அதுவே ஒரு நம்பிக்கையாக மாறுகிறது.
காயம் மாறிடும், ஆனா அந்த தழும்பு ஆறாது. அதே மாதிரிதான் நம் நம்பிக்கைகள், அது தழும்பு போல அது அங்கேயே இருக்கு. அந்த முத்திரைகளை நம்ம பார்த்து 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 இதுதான், இது இப்படித்தான் என்று நமக்கு நாமே ஒரு வட்டத்தை போட்டு கொண்டு இருக்கிறோம். அந்த நம்பிக்கையில இருந்து வெளி வந்துட்டா நம்மளால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் நம்ம நினைக்கிறோம். இப்போ ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜிம்னாஸ்டிக்ஸ் இருக்கு. அந்த ஜிம்னாஸ்டிக்ஸ் பார்க்கும்போது அதுக்கு அவங்க எல்லாமே ஒரு பெரிய பயிற்சி என்பது எடுத்திருக்கணும், ரொம்ப நாள் பிராக்டிஸ் பண்ணி இருக்கணும், அதுக்கப்புறம்தான் இந்த மாதிரி ஜிம்னாஸ்டிக்ஸ் செய்ய முடியும் என்று நம்பினால் அது அப்படியே தான் இருக்கும். இப்போ ஒண்ணு பார்க்கும் போது இந்த ஜிம்னாஸ்டிக்ஸ் என்னால கூட செய்ய முடியும் என்று நாம் நம்பினால் அடுத்த நொடியில் நம்மளால் செய்ய முடியும். ஆனா நம்புறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுலேயும் ஜிம்னாஸ்டிக்ஸ் என்றால் ஆஹ் இந்தியன்ஸுக்கு வராது. ஏன்னா இந்தியன்ஸினுடைய உடல் வாகு அந்த மாதிரி இருக்கு. எஸ்பெஷலி சவுத் இந்தியன்ஸ்க்கு சுத்தமாக வராது. ஜிம்னாஸ்டிக்ஸுக்கு சரியா இருக்க வேண்டியது அந்த கால், இடுப்புல இருந்து அந்த பாகம் இந்த மாதிரி தான் இருக்கணும் என்று ஒரு இருக்கு. அது சுத்தமாக இந்தியன்ஸுக்கு இருக்காது. சோ இந்தியன்ஸால ஜிம்னாஸ்டிக்ஸ் செய்ய முடியாது என்று ஒரு நம்பிக்கை இருக்குது. இதை அனைத்தும் பிரமைகள் மட்டுமே. இப்ப நம்ம இந்தியாவில இருந்து கூட ஜிம்னாஸ்டிக்ஸ்ல ஏசியன் கேம்ஸ்ல மெடல்ஸ் வின் பண்ணவங்க கூட இருக்கிறாங்க. அது அனைத்தையும் நாம் தாண்டி வரலாம். தன்னுடைய சங்கல்பத்தின் மூலம் இந்த மாதிரி நம்பிக்கைகள் எல்லாம் உடைத்து எடுத்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. குண்டானவங்க, குண்டா இருக்கிறவங்களால டான்ஸ் எல்லாம் பண்ண முடியாது. அது ட்ரெடிஷ்னல் டான்ஸ் ஆகட்டும், மாடர்ன் டான்ஸ் ஆகட்டும், what ever western dance ஆகட்டும், அவங்களாலலாம் ஆட முடியாது என்பது தன் நம்பிக்கைகளின் மூலமாக உடைச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம எவ்வளவு ரியாலிட்டி ஷோஸ்ல பாக்குறோம், எவ்வளவு பருமனா இருந்தாலும் அவங்க ஆடுறாங்க. எப்படி? அந்த நம்பிக்கையிலிருந்து வெளிவந்ததுனால, அந்த நம்பிக்கையை உடைச்சதுனால. இதெல்லாம் சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் நம்ம கண் முன்னாடி நம்ம பாக்குறோம். இதுல இருந்து நாம் தெரிந்துக்க வேண்டியது என்னன்னா, நம் நம்பிக்கை இருந்தால் நாம் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். சொல்றோம் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு. ஆனா அந்த எண்ணம் நம் நம்பிக்கையை அடிப்படையாக வைத்துதான் நம் எண்ணம் என்பது இருக்கிறது. அது ஒரு விந்தை.
நமக்கு எத்தனையோ போதனைகள் குருமார்களின் மூலமாகவும் ஆசான்களின் மூலமாகவும் சித்தர்களின் மூலமாகவும் எவ்வளவோ நமக்கு வந்திருக்கு. ஆனா எதையும் நம் வாழ்க்கையில ஏன் படு பயன்படுத்தலைன்னா நம் நம்பிக்கைகள் தான் காரணம். அது அவங்களால முடிஞ்சது, நம்மளால் எப்படி முடியும் என்ற அவநம்பிக்கையின் காரணமாகத்தான் அது நடக்கவே நடக்க நடக்கலே தவிர, நாம் நம்பினால் கண்டிப்பாக நமக்கும் நடக்கும். நமக்கு ஒரு செய்தியை சொல்லுவாங்க, திருவள்ளுவரின் மனைவி கிணறுல இருந்து தண்ணி எடுக்கும் போது கணவர் கூப்பிட்டாரு, அவங்க அதை அப்படியே விட்டுட்டு வந்தா அது அப்படியே காத்துல நிக்குது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு அதீதமான அவர் பதிவிரதை அந்த சக்தி என்பது இருந்ததுன்னு நம்பினால் நமக்கும் கூட காத்துல அந்த வாளி என்பது நிற்கும். அது அவங்களுக்கு தான் நடக்கும், அது நம்மளால எப்படி முடியும் என்ற நம் அவநம்பிக்கையால் அது நடக்கவில்லையே தவிர வேற ஏதும் கிடையாது. சோ my dear friends, நம் நம்பிக்கைகளுக்கும் விசுவாசங்களுக்கும் ஏற்றவாறு நம் யோசனைகள் இருக்கும். நம் யோசனைக்கு அடிப்படையாக இந்த நம்பிக்கைகள் என்பது இருக்கு. சோ அந்த நம்பிக்கைகள் தான் நம்மை ஆஹ் நம் வாழ்க்கையில தன் தாக்கத்தை காட்டுகிறது. சோ நம் வாழ்க்கை வாரம் என்றால் முதலில் அது அக உலகம் இருக்கு, அகசக்தி இருக்கு, அகப்பயணம் இருக்கு, அகக்கண் இருக்கு, அகஞானம் இருக்கு, எல்லாம் இருக்கு. இது எல்லாத்தையும் நம்மளால் ஏன் பயன்படுத்த முடியவில்லை என்றால் நம்முடைய நம்பிக்கைகள். என்னால இது வரைக்கும் தான் செய்ய முடியும், என் நான் இதுக்கு தாண்டி இதன் மேல இருந்து நான் போக முடியாது, ஏன்னா நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், எனக்கு எத்தனையோ இருக்கு, என்னால வெளியில போக முடியாது, ஆஹ் என்னால வேற எங்கேயுமே ஒரு ஒர்க் ஷாப் நடந்தாலோ ஒரு புத்த பூர்ணிமா நடந்தாலோ வேற எந்த நிகழ்வுகள் நடந்தாலோ போக முடியாது என்று நாம் நம்பினால் நம்மளால போகவே முடியாது. நேத்து பாத்தீங்களா, ஒரு மேடம் சொன்னாங்க, லண்டன்ல இருந்தாலும் ஆஹ் அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு மூணு நாலு வாட்டி நான் அகத்தியர் பிரமிடுக்கு வரணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறேன்னு. கண்டிப்பாக ஒரு பக்கம் லட்சியம் இருக்கு, இன்னொரு பக்கம் ஆசை இருக்கு, இன்னொரு பக்கம் நம்பிக்கை இருக்கு. இது கண்டிப்பாக நிறைவேறும். லண்டன்ல பிரமிடு வந்தாலும் கூட நான் இங்க வருவேன்னு சொன்னாங்க. அது அவங்களுடைய நம்பிக்கை. இதுக்கு ஒரு வயதோ இல்லை அங்கிருந்து ஆஹ் வரத்துக்கு எப்படி முடியும், இது எதுவும் பார்க்காமல் அந்த நம்பிக்கையோடு இருக்கும் போது தானாகவே நடக்கும்.
அதற்கு முன்னாடி நமக்குள் இருக்க நம்பிக்கைகள் எவ்வாறு இருக்கு, எந்தெந்த நம்பிக்கைகளில் நாம் சிக்கியிருக்கிறோம், எதை நாம் குருட்டுத்தனமாக நம்புகிறோம், எதை நம்ம வந்து ஒரு பகுத்தறிவோடு அதை அலசி பார்க்கிறோம் என்பதை ஒரு வாட்டி நம்மை நாம் ஸ்கேன் பண்ணிக்க வேண்டும். நம் நம்பிக்கைகள் எப்படி இருக்கு என்பதை. சோ நம் வாழ்க்கையில் இன்னல்களாகட்டும், கஷ்டங்களாகட்டும், ஆரோக்கியமின்மை ஆகட்டும், இவை அனைத்தும் ஆஹ் எந்த விதமான முயற்சி இல்லாமல் நம் வாழ்க்கையில வரல. அது வந்ததுக்கு காரணம் நம்முடைய நம்பிக்கைகள் மட்டுமே. சோ தீவிரமாக சாதனை செய்து நம் நம்பிக்கைகளை மாற்றிக்கொண்டால் நமக்கு இன்னல்களும் இருக்காது, கஷ்டங்களும் இருக்காது, ஆரோக்கியமாகவும் நம்மளால் இருக்க முடியும். ரெண்டாவது ரெண்டாவது மீன்ஸ் இன்னொன்னு, சிறுபான்மையர் ஆகட்டும் மற்றவர்கள் ஆகட்டும், அவங்க எல்லாருமே எந்த வசதி வாய்ப்பு இல்லாம இந்த மாதிரி கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கணும் சொல்லி நினைத்தால் அந்த சிறுபான்மையர் நினைப்பதின் மூலமாத்தான் அவங்க அப்படி இருக்கிறாங்களே தவிர வேற யாரும் அவங்கள கட்டுப்படுத்தல. இந்த ஊர்ல இந்த நாட்டுல நாம இப்படித்தான் இருக்க முடியும், அதை தாண்டி வேற எதுவும் செய்ய இயலாது என்று அவர்களுடைய நம்பிக்கை, அந்த நம்பிக்கை காரணமாக அவர்கள் அப்படி இருக்கிறாங்களே தவிர வேற யாரும் அவங்கள அடக்கி வைக்கல, அடிமைகளாக நடத்தல. இப்ப நடத்துனாங்க அந்த மாதிரி இருக்க இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா அது அவர்களுடைய நம்பிக்கை காரணமாக நடந்ததே தவிர அவங்க நம்பினாங்க, அதை இன்னொருத்தர் செயல்படுத்தினாங்க. அவங்க நம்பலைன்னா இவர்களால் செயல்படுத்தவே முடியாது. இதுதான் இயற்கை நியதி. இந்த விஸ்வத்தில் எதுவும் ரகசியமாக இல்லை. அனைத்தும் அனைவருக்கும் கிடைப்பதற்கு வெளிப்படையாகவே உள்ளது. நாம் விரும்பினால் இந்த விஸ்வத்தில் இருந்து எந்த ஞானம் வேண்டுமானாலும் எந்த விஷயத்தை வேண்டுமானாலும் நாம் பெறலாம். இதுக்கு யாரையும் நாம வேண்டுதல் செய்யவோ இல்லை உம் நாம் பணிந்திருந்து எதை கேட்டு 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 பெறணும் என்பது எதுவும் கிடையாது. அனைத்தும் நமக்கு கொடுப்பதற்கு விஸ்வம் என்பது ஓப்பனா ஃப்ரீயா வச்சிருக்கு. நம்ம ஆக்சஸ் பண்ணா அது கண்டிப்பா அனைத்தும் நமக்கு கிடைக்கும். இதெல்லாமே இந்த சேத் ஒர்க் ஷாப் ஆகட்டும் இதாகட்டும் அனைத்துமே ஒரு தகவல் மட்டுமே. ஸோ நம் சங்கல்பங்களுக்கு ஏற்றவாறு, நம் நம்பிக்கைகளுக்கு ஏற்றவாறு நம் வாழ்க்கையில் இந்த கர்மாவை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று நாம் நினைக்கும் போது அந்த கர்மாவை நாம் அனுபவிக்க வேண்டியது வருது. எப்பொழுது அதிலிருந்து நாம் வெளி வரணும் என்று நாம் நினைக்கிறோமோ அப்பவே அதனுடைய தாக்கம் என்பது குறைகிறது. அதிலிருந்து நாம் வெளி வருவதற்கு ஒரு பரிஷ்காரத்தை நாம பார்க்கிறோம், ஒரு பரிகாரத்தை தேடுறோம். இவை அனைத்தும் செய்யும் போது அந்த கர்மா என்பது அங்கு இல்லாமலேயே போய்கிறது. கர்மா போயிடணும்னு சொன்னா அது போயிடாது. அதுக்கு ஏற்றவாறு நம்மளுடைய செயல்கள் இருக்கிறது. பச்சாத்தாபம், பரிகாரம், இவை இரண்டும் அங்கு இல்லாமல் போறதுக்கு காரணமாக இருக்கிறது நம்மளுடைய ஆன்ம சக்தியும் நாம் செய்யும் ஆன்மீக பயணமும் நாம் பெற்ற ஆன்ம விஞ்ஞானமும் இவை அனைத்தும் சேர்த்து அது இல்லாமல் ஆக்குகிறது. ஆனா இங்க மேஜிக் எதுவும் கிடையாது. அது இல்லாம போயிடணும், எனக்கு கர்மா இனிமே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு அந்த மாதிரி எல்லாம் போகாது. இந்த மாதிரி யாராவது சொன்னாலும் நீங்க நம்பாதீங்க. கர்மா என்பது இருக்கு, ஆனா அதுல இருந்து வெளிவருவதற்கு இது அனைத்தும் காரணங்கள். சோ தியானம் செய்ய வேண்டும், சாதனை செய்ய வேண்டும், ஆன்மீக ஞானத்தை பெற வேண்டும், ஆன்மீக வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும். அதற்கு நம்மளுடைய சங்கல்பங்களையும் நம்பிக்கைகளையும் உறுதுணையாக்கி அதனை வாஸ்தவங்களாக நம் வாழ்க்கையில் நாம் பெற வேண்டும். Thank you my dear friends.